பின்வருவனவற்றை மதிப்பிடுக. Integral 0 to pi by 2 sin power 10x dx. Okay, so இந்த மாதிரி அதிகமான பவர்ஸ் வரும்போது நாம் வந்து என்னது குறைப்பு சூத்திரம், அதாவது ரிடக்ஷன் ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து சால்வ் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபார்முலா எழுதிக்கலாம் இங்கே. ஸோ இதான் நமக்கு தேவையான ஃபார்முலா. ஸோ நம்ம வந்து ஆன்சர் எழுதலாம். Integral 0 to pi by 2, okay, sin power 10x dx. Okay, so நமக்கு ஈவன் நம்பராக இருந்தது அப்படின்னா வந்துட்டு இதுதான் நமக்கு தேவையான ஃபார்முலா. ஓகே, ஸோ இதை தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நமக்கு என்னங்கிறது என்னது 10. ஸோ ஃபர்ஸ்ட் என்னது n minus 1 divided by n. Okay, so நமக்கு 9 பை 10 பெருக்கல் n minus 3 அப்படின்னு என்னது 7 டிவைடட் பை n minus 2ங்கிறது 8 பெருக்கல், அதுக்கப்புறம் என்னது இங்கே ரெண்டு ரெண்டாக குறைஞ்சிட்டே வந்துருக்குது. அதுக்கப்புறம் என்னது நமக்கு 5 பை 6 பெருக்கல், அதுக்கப்புறம் நமக்கு 3 பை 4 பெருக்கல், அதுக்கப்புறம் நமக்கு என்னது இங்கே 1 பை 2 பெருக்கல், அதுக்கப்புறம் என்னது பை பை 2. ஓகே, இப்போ நம்ம காமனாக உள்ளதெல்லாம் கேன்சல் பண்ணலாம். இங்கே 1 3 3 2 3 6. ஓகே, ஓரஞ்சு 5 ஈரஞ்சா 10. ஸோ அதுக்கு மேலே நம்மளால் வந்து என்னது எதையும் வந்து கேன்சல் பண்ண முடியல. ஸோ இது இப்போ வந்து என்னது நம்ம மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கலாம். ஸோ நம்ம ஆன்சர் என்னது இங்கே 9 63. ஓகே, ஸோ டிவைடட் பை நமக்கு இங்கே என்னது 2 2 2 2. ஸோ நமக்கு என்னது 16, அதுக்கப்புறம் 16 நாங்க 64, 64 8 நமக்கு என்னது 512. ஸோ நமக்கு 512 இங்கே பை. ஸோ இதுதான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். Integral 0 to pi by 2 sin power 10x dx is equal to 63 pi divided by 512. So இப்போ நம்ம அடுத்த கணக்கு பார்க்கலாம். பின் வருவனவற்றை மதிப்பிடுக. ஓகே, இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? Integral 0 to pi by 2 cos power 7x dx அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே என்னது அதிகப்படியான அடுக்கு இருக்கிற காரணத்தினால குறைப்பு சூத்திரம், அதாவது ரிடக்ஷன் ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ போன கணக்குலேயே நம்ம வந்து அந்த ஃபார்முலா பார்த்தோம். ஸோ இப்போ ஃபார்முலா எழுதிக்கலாம் இங்கே. ஸோ இதான் நமக்கு ஃபார்முலா. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது காஸ் பவர் 7 இருக்குது. ஸோ இங்கே ஒற்றைப்படையாக இருந்தது அப்படின்னா நமக்கு இதுதான் நமக்கு தேவையான formula. So integral 0 to pi by 2 cos power 7x dx is equal to, so நமக்கு வந்து என்னது n வந்து 7. ஸோ 7 மைனஸ் 1ங்கிறது என்னது 6 பை 7 பெருக்கல் 7 மைனஸ் 3 அப்படிங்கிறது என்னது 4 பை 7 மைனஸ் 2ங்கிறது என்னது 5 பெருக்கல். இப்போ 6 4 அப்படின்னு என்னது 2 பை 3. ஓகே, அவ்வளோதான். அதோட முடிச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து எனக்கு பொதுவாக உள்ளதெல்லாம் கேன்சல் பண்ணிக்கலாம் நம்ம. 1 3 3 2 3 6. ஓகே, ஃபர்தராக வேறு எதுவும் கேன்சல் பண்ண முடியுதா? பண்ண முடியல. So this is equal to நமக்கு 2 4 4 16 டிவைடட் பை ஐஏலா 35. ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா integral 0 to pi by 2 cos power 7x dx is equal to 16 by 35. So இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அடுத்த கணக்கு பார்க்கலாம். பின்வருவனவற்றை மதிப்பிடுக. இன்டெகிரல் 0 to 1 x square பெருக்கல் 1 minus x the whole cube dx. Okay, so இதை நம்ம வந்து என்னது சாதாரண தொகையிடல் மெத்தட்லேயே வந்து என்னது நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த சாப்டர்ல, அதாவது இந்த டாபிக்ல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து ரிடக்ஷன் ஃபார்முலா யூஸ் பண்ணி எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கும் நமக்கு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா நமக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் நம்ம அந்த ஃபார்முலா எழுதிக்கலாம் இங்கே. ஸோ இதான் அந்த ஃபார்முலா. ஸோ இப்போ வந்து டேரெக்டாக நம்ம அந்த ஆன்சர் எழுதிக்கலாம். இன்டெகிரல் 0 to 1 x square 1 minus x the whole cube dx is equal to, so இங்கே வந்து என்னது எம்முக்கு பதிலாக 2 இருக்குது, என்னுக்கு பதிலாக என்னது 3 இருக்குது. ஸோ இங்கே வந்து என்னது ஃபர்ஸ்ட்டு m factorial, so 2 factorial பெருக்கல் n factorial, so 3 factorial divided by நமக்கு என்னது இங்கே m plus n plus 1. So 3 plus 2 plus 1 factorial. Okay, so நமக்கு 2 ஃபேக்டோரியல் என்னது 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3 ஃபேக்டோரியல் என்னது 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3 டிவைடட் பை இங்கே 3 4 5 6, 6 ஃபேக்டோரியல் என்னது 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 7 பெருக்கல் 5 பெருக்கல் 6. ஓகே, ஸோ இப்போ காமனாக உள்ளதெல்லாம் கேன்சல் பண்ணால் இங்கே 2 3 6 2 3 6 கேன்சல் ஆயிடுச்சு. இங்கே ஒரு 2, இங்கே ஒரு 2 கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஆன்சர் வந்து என்னது this is equal to 1 divide by முன்னாங்க 12, 12 அஞ்சா 60. ஸோ 1/60. ஸோ இதை தான் வந்து கேட்டிருக்கிறாங்க. அதாவது இன்டெகிரல் ஓவர் 0 to 1 x square பெருக்கல் 1 minus x the whole cube dx is equal to 1/60. So அதை நாம் கண்டுபிடிச்சிட்டோம்.